மக்களே, நேற்று நம்ம அன்சிதா அக்கா ராணுவுக்கு வந்து அடிபடும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, பொய் சொல்லுது பொய் சொல்லுது, அவன் நடிக்கிறான், நல்லா நடிப்பு காட்டுறான் நடிப்பு காட்டுறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வாய் கூசாமல் வந்து சொன்னாங்க. அதே வாய் இன்றைக்கி வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு பொய்யை உண்மையை ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி திருச்சி நம்ம அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன ஆச்சு, என்னத்தை அப்படி வந்து அக்கா வந்து திருச்சி சொன்னாங்க அப்படின்றத தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்ல போகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நேற்று வந்து ராணுவ வந்து அடிபட்டதுனால அவருக்கு வந்து ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் ராணுவ டீமில் இருக்கக்கூடிய ஒருத்தங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரி. ஸோ மஞ்சரி இன்றைக்கி வந்து இன்னொருத்தவங்க கூட வந்து சேர்ந்துட்டாங்க. யார் கூட அப்படின்னா முத்து, தீபக், இவங்க ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டீமாக வந்துருந்ததுனால அவங்க வந்து தனியாக இருக்கிறனால இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு டீமாக வந்து மாறி இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து ஏடா ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பிக் பாஸ் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நீங்கள் சேமித்து வச்சிருக்கீங்களா அந்த கற்களை, அந்த கற்களை வச்சு வீடை வந்து கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ வந்து அமுச்சு விட்டு அந்த மாதிரி வந்து ஊடை வந்து கட்ட சொல்லிடுறாங்க. இப்படி இருக்கும்போது மஞ்சரி, தீபக்கு, முத்து இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு அழகான ஒரு ஓட்டை வந்து கட்டுனுங்கிறாங்க. இப்படி கட்டுனுக்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம ஜெஃப்ரி வந்து பார்த்துனே இருக்கிறான். அடடடா, இவனுங்க வேறு ஓட்டை வேறு கட்டுறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு காண்டில் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஓடி வந்து வேகமாக பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டை வந்து இடிச்சு தள்ளிடுறான். யார் கட்டின ஓட்டை? நம்ம முத்துக்குமரன் கேங் வந்து கட்டினா அந்த ஓட்டை பார்த்தீங்கன்னா எட்டி வாச்சி கீழே தள்ளிடுறான். உடனே சரியான காண்டான நம்ம இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தீபக் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஏன்டா டேய் என் ஊட்டியாடா இடிக்கிற, இருடா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திபு திபுன்னு போயிட்டு அவங்க ஊட்டை வந்து உதைக்கிறாரு. ஸோ அந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரியோட டீம் அப்படின்னு பார்க்கும்போது ஜெஃப்ரி, பவித்ரா, அன்ஷிதா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேர் இருக்காங்க. ஸோ எப்படி இருக்கும்போது ஜெஃப்ரி தான் வந்து உழைச்சனால அவங்க வீட்டை வந்து இடிக்கணும்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து போகிறாரு. தீபக் வந்து படையெடுத்து வந்து வேகமாக போகிறாரு. அந்த வீட்டை வேகமாக போய் வந்து நம்ம தீபக் வந்து உதைக்கிறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து முத்து வந்து ஒரு வார்த்தையை சொல்கிறாப்புல. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, டேய் உதச்சா மட்டும் போதாதடா, அங்கே இருக்கக்கூடிய அந்த கல்லாம் பொறுக்கின்னு வாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து வந்து ஆக்ரோஷமாக வந்து சொல்கிறாரு. உடனே தீபக் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பட்ட பட்டன்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு கல்லை வந்து எடுக்கிறாரு. எடுத்துன்னு நம்ம பக்கம் வந்து எடுத்துன்னு போகலாம்னு சொல்லிட்டு வேகமாக வந்து எடுக்கிறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ ஜெஃப்ரியுடைய டீம் அப்படின்னு பார்க்கும்போது அன்சிதா, பவித்ரா, ஜெஃப்ரி இவங்க மூணு பேர் தான் வந்து ஒரு டீமாக வந்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பவியும் இவங்க அன்சிதா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல வந்து இது என்ன சார் ஒரு தடுப்பு சோறு மாதிரி நின்று வந்து அந்த கற்களை வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, தீபக் வந்து கீழே குனிஞ்சு ஒரு கல்லை வந்து தூக்குறாரு. ஸோ அப்படி வந்து தூக்கும்போது தீபக் இருக்கிறது அந்த பக்கமாக இருக்கும், அன்சிதா இருக்கிறது இந்த பக்கமாக இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது தீபக் என்ன சொல்கிறது, இந்த அக்கா தலை மேலே கையை வச்சுட்டு இடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி வந்து தலை மேலே கையை வச்சுட்டு ஒரு ஆக்டிங்கை போட்டுன்னு வருவாங்க. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அப்போ தீபக் கல்லே வந்து எடுத்துக்க மாட்டார். அப்போ தான் குஞ்சிக்குன்னு ஒரு கல்லை வந்து பொறுக்குவார். ஸோ இப்படி இருக்கும்போது அந்த மனுஷன் கல்லே எடுக்காமல் இந்த அக்கா வந்து என்ன பண்ணிச்சு அப்படின்னா, தீபக் இடிச்சிடுச்சு கல்லே தல்லே இடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அக்கா வந்து ஒரு க்ரையை வந்து போடுறாங்க. க்ரை போட்டதோடு மட்டும் இல்லாமல் எல்லாருமே வந்து பார்த்து பயந்து போயிட்டாங்க. ஐயோ அடிபட்டுருச்சா, ஐஸ் பேக் கட்டணும்டா ஐஸ் பேக் கட்டணும்டா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து தலையில் வந்து ஐஸ் கட்டிலாம் வந்து எடுத்துன்னு வரதுக்கு வந்து போகிறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க, தீபக் தான் வந்து என்னை வந்து அந்த கல்லில் வந்து இச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. தீபக் வந்துன்னு ஏன்டா டேய் நான் எங்கடா இடித்தேன், இது ஏடா புது உருட்டாக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருப்பார், உள்ளுக்குள்ள நினச்சிருப்பார். ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் ஒரு வேளை பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மனசை வந்து அதை வந்து பெருசாக வந்து எனக்கு வந்து கிளாரிட்டி கொடுங்க, நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாலு பேருக்கு வந்து விசாரிக்காமல் வந்து சைலண்ட்டாக விட்ட மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. ஒருவேளை தீபக் வந்து விசாரிச்சிருந்தார் அப்படின்னா அன்சிதா அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து மிகப்பெரிய ஒரு பல்ப் வந்து கிடச்சிருக்கும். நேற்று ராணுவ அந்த மனுஷன் கீழே வந்து கற்று கத்துன்னு கத்துறான், கை வலிக்குது, ரொம்ப வலிக்குதுடா, எலும்புடா எலும்புடான்னு சொல்கிற அந்த மனுஷன் வந்து கத்துறான். அப்படி வந்து கத்தும்போது எல்லாம் சேர்ந்துக்குன்னு என்ன சொன்னீங்க, நடிப்பு நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லிட்டு சொன்னீங்க, இன்றைக்கி நீங்கள் பண்ணுறது என்னம்மா, இதுக்கு பேர் என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து கேட்க தோணுது. அன்சிதா அக்கா பண்ண இந்த லீலைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையாலுமே வந்து தீபக் வந்து அச்சு மாதிரி தான் உங்களுக்கு வந்து தோணுதா அப்படின்னு வந்து மறக்காமல் கமாண்டில் போடுங்க. நன்றிகள்.